வணக்கம் நண்பர்களே, இது motorbike tamil. நான் மெக்கானிக் Ram kumar பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Platina hundred C C comfort model வண்டி. இதுக்கு இன்ஜின் கேஸ், center case எப்படி மாட்டுறது, கிராங்க் எப்படி உட்கார வைக்கிறது, gear box எப்படி உட்கார வைக்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம இன்ஜின் கேஸு சுத்தமாக நம்ம எப்போயும் க்ளீன் பண்ணிக்கணும். ஏன்னா இன்ஜின் வேலைனாவே நம்ம க்ளீன் பண்ணுறதுல தான் இருக்குது. பழைய டஸ்ட்டு, அந்த ஆயிலெலாம் எல்லாம் சுத்தமாக நல்லா கெரோஷனோ இல்லை டீசலோ ஏதாவது போட்டு க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி க்ளீனாக நீட்டாக தொடச்சிக்கலாம். இப்போ நான் கீர் gear assembly வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன். gear assembly எப்படி தனித்தனியாக பிரித்து மாட்டினதுன்றதை தனியாகவே நான் ஒரு வீடியோ போடுறேன். இப்போதைக்கு நான் செட்டாக அப்படியே அசம்பிளாக நான் மாட்டுறேன். center case மட்டும் எப்படி மாட்டுறதுன்னு பார்க்கலாம் அந்த வீடியோவில். கவுண்டர் சாஃப்ட்டு, மெயின் சாஃப்ட்டு ரெண்டுமே இருக்குது. ரெண்டுமே கரெக்டாக பொருந்துனா தான் நம்ம க மாட்டிருக்கிற கீர் வந்து கரெக்டாக மாட்டியிருக்கிறோம் அப்படின்றது அர்த்தம். ஓகே, உட்கார வச்சிட்டேன். இந்த மேலே ஒரு வாசல் வரும், மறக்காமல் போட்டுக்கோங்க. இந்த கீர் ஃபோர்க் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைஸ் வரும். பெருசு ஒன்று வரும், சின்னது ஒன்று வரும். சின்னது வந்து இப்போ மெயின் சாஃப்ட்டு, பெருசு வந்து கவுண்டர் சாஃப்ட்டு சைடு வரும். எழுத்து வந்து கீழ் சைடு போகிற மாதிரி நம்ம வச்சு மாட்டிக்கலாம். ஏன்னா நம்ம இப்போ கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேனட் சைடு கேஸ் வச்சுருக்கிறோம், லெஃப்ட் சைடு கேஸு. இது கீர் ட்ரம்மு. கீர் ட்ரம்மு நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. கீர் ட்ரம்மில் வந்து பார்த்தீங்கன்னா இது நியூட்ரல் லைட் பின்னு. இந்த பின்னு வந்து அப்படியே மோல்டடாக மாதிரி டைப்பாக இருக்கும், அமுங்கா டைப் இருக்காது. ஆனால் சுவிட்சில் அமுங்கும். இந்த சுவிட்சு வந்து அமுகுதான்னு பார்த்துக்கோங்க. ப்ரெஸ் ஆகலை, அப்படியே ப்ரெஸ் ஆனது அப்படியே நிற்கிதுன்னா மாற்றிடுங்க, நல்லா இருந்தால் விட்டுருங்க. ஓகே, இப்போ நம்ம உட்கார வச்சுக்கலாம். சும்மா ஜஸ்ட் உட்கார வச்சிங்கன்னா சரி, இன்செர்ட் ஆகிடும். இப்போது கீ நம்ம மெயின் சாஃப்டோட கீர்ஸு கீர் ஃபோர்க் வந்து அந்த கீழ் கீழ் கேப்பில் உட்கார வச்சுக்கிறேன். அதே மாதிரி கவுண்டர் சாஃப்டோட கியர் ஃபோர்க் வந்து மே மேல் கேப்பில் உட்கார வைக்கணும். அந்த காடி கொடுத்துருப்பாங்க, ரெண்டு காடி தான் வரும். ரெண்டு காடியில் கீழே வந்து மெயின் சாஃப்டோட காடியில் வந்து ஃபோர்க் உட்காரணும். மேலே வந்து மே மேல் சைடு காடியில் வந்து கவுண்டர் சாஃப்டோட க ஃபோர்க்கு வந்து உட்கார மாதிரி பார்த்துக்குவோம். சும்மா லைட்டாக டச் பண்ணுங்க, ரொம்ப தட்டக்கூடாது.
ஓகே, இப்போ நம்ம கீர் செக் பண்ணி பார்த்துக்கலாம். First gear, second gear, third gear, fourth gear. Okay, எல்லா கியரும் உழுது. நம்ம ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வந்து நம்ம கியரை இப்பயே செக் பண்ணிக்கணும். ஏன்னா கியரில் எதனா ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அப்புறம் நம்ம மறுபடியும் இன்ஜின் கேஸ் கழட்டுற மாதிரி ஆகிடும். அதனால் எப்பயுமே ஃபஸ்ட்டு இன்ஜின் கேஸில் மாட் இன்ஜின் கேஸ் மாட்டுறதுக்கு முன்னாடி கியர்லாம் கரெக்டாக உழுதான்னு ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. கியர் வந்து நம்ம இப்போ போகிறது கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். ஏன்னா ரன்னிங்லேயே ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா அது அந்த அளவுக்கு வேகம் சுற்றினா தான் கியர் வந்து ஈஸியாக வந்து ஷிஃப்ட் ஆகும். இப்போ ஓகே, கியர் ஷிஃப்டிங்லாம் கரெக்டாக இருக்குது. அடுத்தது வந்து நம்ம கிராங்க் ஷாஃப்ட் உட்கார வைக்கணும். கிராங்க் ஷாஃப்ட் உட்கார வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஃபைபர் பிளாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. இது வந்து அந்த பேரிங் உட்கார்ற இடத்துல நம்ம சும்மா வச்சிட வேண்டியது தான். அது வேறு எந்த வேலையும் இல்லை அதில். அப்படி சும்மா உட்கார வச்சிட்டோம்னா சரி, முடிஞ்சுச்சு. இது போட்டு தான் போடணும். இல்லைன்னா பேரிங் வந்து சேக் வரும். கேப் இருக்கிறனால பேரிங் சே கிராங்க் வந்து முன்ன பின்ன நகரும். அதனால் இந்த இது கண்டிப்பாக இதை போட மறந்துடாதீங்க, போட்டுருங்க. இது வந்து கிளச்சு சைடு, இது வந்து மேக்னெட் சைடு. கை வந்து ரீசெட் பண்ணி எடுத்து வந்திருக்கிறோம். கை பாருங்கள், அருமையாக ரீசெட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. புதுசு போடல, ரீசெட் பண்ண சொல்லிட்டாரு கஸ்டமரு, அதனால் ரீசெட் பண்ணியாச்சு. இந்த ரெண்டு பக்கமும் இருக்கிற பேரிங்கும் புதுசு, ரெண்டு பேரிங்குமே மாற்றியாச்சு. ரெண்டு பேரிங் மாற்றி கையை வந்து ரீசெட் பண்ணி ம போட்டிருக்கேன். இப்போ மேக்னெட் சைடு நம்ம உள்ளே வச்சுக்கலாம். ஏன்னா மேக்னெட் சைடு கேஸ் தான் நம்ம வச்சுருக்கோம், லெஃப்ட் சைடு கேஸு. சும்மா க வச்சிங்கன்னா போதும், அது பாட்டு ஃப்ரீயாக உள்ளே போயிடும், ரொம்ப டைட்டாலாம் இருக்காது. அதே மாதிரி மாட்டிட்டு இந்த மாதிரி சுற்றி பாருங்கள். எதனா அவுட்ரு அடிச்சிச்சுன்னா, கிராங்க் பெண்ட் இருந்துச்சுன்னா உடனே ரிட்டர்ன் எடுத்துன்னு போயிட்டு அந்த பெண்டு செக் பண்ணி எடுத்துன்னு வந்துருங்க. ஏன்னா மாட்டிட்டா மறுபடியும் மறுபடியும் கழட்ட முடியாது. ஓகே, கரெக்டாக இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நம்ம இப்போ எல்லாம் இன்ஜின் கேஸில் சென்டர் கேஸில் என்னென்ன மாட்டணுமோ எல்லாமே மாட்டியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சென்டர் கேஸுக்கு பேஸ்ட் போடணும். இப்போ ஏன்னா இந்த இந்த மாடலுக்கு வந்து பேக்கிங் பேஸ்ட்டு தான் வரும், கேஸ்கட் வராது. பேக்கிங் கிட்லேயே வந்து நமக்கு பேஸ்ட்டு, த்ரெட்டுக்கான பேஸ்ட்டு எல்லாமே கொடுத்துருவாங்க நம்ம ஒரிஜினல் பேக்கிங்கில். அதனால் பேஸ்ட்டும் நம்ம தனியாக வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. center case பேக்கிங் வராதனால நம்ம பேஸ்ட் போட்டுக்கலாம்.
ஒரிஜினல் பே பேஸ்ட்டு தான் போடுறேன். பேக்கிங்லேயே வந்தது, Bajaj கம்பெனிலே கொடுக்குற பேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த பேஸ்ட்டு கொஞ்சம் காயறதுக்கு லேட் ஆகும், அதனால தான் நம்ம இந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுறோம். இல்லைன்னா நான் வெளியே வாங்கி தான் போடுவேன், அண்ணா பாண்ட் வாங்கி போடுவோம். ஆனால் அது கொஞ்சம் சீக்கிரம் காஞ்சிரும், இது காயறதுக்கு லேட் ஆகும். நம்ம ஏன் காயறதுக்கு லேட் ஆகணும்னா இன்ஜின் இன்ஜின் ஒரு இன்ஜின் கேஸ்க்கு போட்டு மறுபடியும் இன்னொரு இன்ஜின் கேஸ் போகிறதுக்குள்ளே ஃபஸ்ட்டு போட்டது வந்து பார்த்திங்கன்னா ரப்பர் மாதிரி லைட்டாக இதாகிடும், அது அவ்வளோ இதாக இருக்காது. இந்த பேஸ்ட்னால் அவ்வளோ சீக்கிரம் காயாது, நல்லா இருக்கும். லேட்டாக வந்து மெல்ட் ஆகிறதுனால நமக்கு இன்ஜின் மா மாட்டுறதுக்குள்ளே மெல்ட் ஆனால் போதும். இன்ஜின் ஹீட் ஆனவுடனே மெல்ட் ஆனால் கூட போதும் நமக்கு. கரெக்டாக அப்போ தான் ரப்பர் மாதிரி ஃபிக்ஸாக பிடிக்கும். அதனால் ஒரிஜினல் பேஸ்ட்டே போடுங்க, நல்லாயிருக்கும். பேக்கிங் கிட் வாங்கினீங்கன்னா இதுக்காக தனியாகவும் நம்ம வாங்க வேண்டியதில்லை. பேக்கிங் கிட் வாங்கினீங்கன்னா பேக்கிங் கிட்லேயே வந்துடும். த்ரெட்டு பேஸ்ட்டும் வந்துடுது, பேக்கிங் பேஸ்ட்டும் வந்துடுது. ஓகே, நம்ம இப்போது இந்த கேஸுக்கு வந்து போட்டு முடிச்சிட்டோம். அதே மாதிரி ஆப்போசிட் கேஸுக்கும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு சிலர் ஒரு கேஸுக்கு தான் போடுவாங்க, ரெண்டு கேஸுக்கு போடுறது சேஃப்டி. ஏன்னா எதனா ஒரு சின்ன டேமேஜ் இருந்தால் கூட ஆயில் லீக்கேஜ் ஆகிடும், நம்ம இன்ஜின் அதுக்கோசரம்லாம் திருப்பி பிரிக்க முடியாது. அதனால் ரெண்டு கே ரெண்டு கேஸ்லேயும் போட்டிங்கன்னா ஒரு இடத்துல இல்லைனாலும் ஒரு இடத்துல அது கரெக்டாக பிடிச்சிக்கும், எந்த ஒரு லீக்கேஜும் இல்லாமல் இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன், ரெண்டு கேஸ்லையுமே அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இது சென்டர் கேஸில் இருக்கிற எல்லா பேரிங்குமே வந்து புதுசு தான். நான் சேஞ்ச் பண்ணக்குள்ளே வீடியோ எடுக்க முடியல. இது ரெண்டு நாலு பேரிங்குமே இன்ஜின் கேஸில் இருக்க நாலு பேரிங்குமே வந்து இப்போ புதுசாக தான் போட்டிருக்கேன். கிராங்கோட பேரிங் ரெண்டு சேர்த்தனோம்னா ஆறு பேரிங், ஆறு பேரிங்குமே புது பேரிங் தான் போட்டிருக்கிறோம். பழைய பேரிங் எதுவுமே கிடையாது. சென்டர் கேஸில் இருக்கிற எல்லா பேரிங்குமே புதுசாக போட்டுருங்க. இன்ஜினை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பழசு மட்டும் போடவே போடாதீங்க. ஏன்னா நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டின பின்னாடி தான் இன்ஜின் பிரிப்பாங்க. நம்ம அப்படியே பேரிங் நல்லா இருக்குதுன்னு போட்டோம்னா இன்னும் ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடிச்சுன்னா கூட இன்ஜின் பேரிங் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம புது பேரிங்காக போட்டோம்னா இன்னும் ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தைரியமாக ஓட்டலாம். அதனால் இன்ஜின் பிரிச்சிங்கன்னா பேரிங் நல்லா இருந்தால் கூட சேஞ்ச் பண்ணிவிடுங்க, அதுதான் நமக்கு சேஃப்டி. மெக்கானிக் நண்பர்களுக்கும் வந்து நாளைக்கு எந்த ஒரு ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட்டும் வராமல் இருக்கும். ஒரு நம்ம நூறு இரநூறு பார்த்துட்டு நம்ம பேரிங் மாற்றாமல் விட்டுட்டோம்னா எதனா ஒரு ப்ராப்ளம் இன்ஜினில் நாய்ஸோ இல்லை ஏதோ வந்துச்சுன்னா நம்ம தான் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இன்ஜின் பேரிங் மட்டும் எந்த பேரிங் இருந்தாலும் எல்லா பேரிங்கும் சேஞ்ச் பண்ணிவிடுங்க. இப்போ center case உட்கார வச்சுட்டோங்க நம்ம.
கேஸ் உக்காந்தோடனே எல்லாம் ஃப்ரீயாக இருக்கான்றதை பாருங்கள். கேஸ் இப்போ உட்கார வைக்கும்போது இந்த மாதிரி ஃப்ரீயாக தான் போகணும். நம்ம சுற்றி எடுத்து தட்டியோ இல்லை எதனா இது பண்ணி உட்கார வைக்கிற மாதிரிலாம் ப்ரெஸ் பண்ணி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி உட்கார வைக்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஃப்ரீயாக போகணும். அப்படி ஃப்ரீயாக போச்சுன்னா தான் நம்ம கரெக்டாக மாட்டுறோன்றது அர்த்தம். அதே மாதிரி நம்ம போல்டு center case போல்டு போட்ட பின்னாடியும் ஃப்ரீயாக இருக்கணும். மெயின் சாஃப்ட்டு செகண்ட் கவுண்டர் சாஃப்டெல்லாம் நம்ம சுற்றி பார்க்கும்போது ஃப்ரீயாக இருக்கணும். எந்த ஒரு சாஃப்ட்டும் டைட்டாக இருக்கக்கூடாது. கிராங்கு, மே கிளச்சு சாஃப்ட்டு, சின்ன ஸ்பாக்கெட் சாஃப்ட்டு எல்லாமே வந்து ஃப்ரீயாக இருக்கணும். ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா தான் நம்ம கரெக்டாக மாட்டியிருக்கிறோம் அப்படின்றது அர்த்தம். அதுக்குன்னு ரொம்ப ஃப்ரீயாகவும் இருக்கக்கூடாது. ரொட ரொடன்னு சேக் முன்ன முன்ன பின்ன சேக் வரக்கூடாது. சுற்றினா ஃப்ரீயாக சுற்றணும், சேக் அதிகமாக வரக்கூடாது. அதையும் செக் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் மூணு போல்டு வரும் மொத்தம். மேலே ரெண்டு மீடியமாக டைட் வச்சுக்கலாம். ஏன்னா திருப்பி நம்ம ஃபுல்லாக அந்த பக்கம் எல்லா போல்ட்டும் போட வேண்டியது வரும். மொத்தம் பத்து போல்டு. இந்த பக்கம் மூணு மேக்னெட் செட் வந்து ஏழு போல்டு வரும்.
எப்பயுமே இன்ஜின் கேஸ் போல்டாக இருந்தாலும் சரி, கிளச் போல்டாக இருந்தாலும் சரி,
ஆப்போசிட் ஆப்போசிட் டைட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நமக்கு இன்ஜின் கேஸ் வந்து சென்டராக உக்காரும். இல்லைனாக்கா ஆப்போசிட் ஆப்போசிட் போச்சுனாக்கா ஒரு சைடு கிராஸ் ஆச்சுன்னா எதனா ஆயில் லீக்கேஜ் ப்ராப்ளமோ இல்லை ஏர் லீக்கேஜ் ப்ராப்ளமோ வர ஆரம்பிச்சிடும். அதனால் எப்பயுமே ஆப்போசிட் ஆப்போசிட் டைட் பண்ணுங்கள், அதுதான் நமக்கு நல்லது.
ஓகே, இப்போ நம்ம அந்த பக்கம் இருக்க எல்லா போல்டும் டைட் பண்ணிட்டோம். இப்போ மறுபடியும் நம்ம ஃபஸ்ட்டு போட்ட அந்த மூணு போல்டையும் இப்போ டைட் பண்ணிக்கலாம்.